அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ ரொம்ப நாளாக எல்லாரும் கேட்குற வீடியோ, இப்போ சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்படுகிற வீடியோ. அதாவது சோழர்கள் தெலுங்கர்களா, ராஜராஜ சோழர் அவருடைய முன்னோர் தெலுங்கர்களா, தமிழ்நாட்டில் வாழும் தெலுங்கர்கள்லாம் ராஜராஜ சோழர், அதாவது சோழர்கள் எங்களுடைய முன்னோர்கள், எங்கள் தாத்தா, இப்படிலாம் ஒரே செய்தி பரபரப்பாக போயிட்டுருக்கு. பல சேனலில் அது இந்த வீடியோ ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம சேனல்லையும் அந்த வீடியோ வேணும்ல, இது நிறைய பேர் கேட்குறாங்க. சரி, அந்த வகையில் இன்னைக்கு சோழர்கள் தெலுங்கர்களா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய தமிழ் மண்ணில் தமிழ் மன்னர்கள் மூவேந்தர்கள், சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், களப்பிரர் அவர்கள் வருகைக்கு முன்பு வரை செம்மையாக ஆட்சி செய்து வந்தனர். களப்பிரருடைய வருகைக்கு பின்பு சேர சோழ பாண்டியர்கள் ஒரு குறுநில மன்னர்களாக தள்ளப்பட்டனர். இன்னும் சொல்ல போனால் தமிழ் மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டனர். ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு பல்லவர்கள் அவர்களுடைய வருகையால் களப்பிரருடைய ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. அப்போது பாண்டியர்கள் தங்கள் நாட்டை மீட்டுக் கொண்டனர், சேரர்கள் அவர்கள் தங்கள் நாட்டை மீட்டுக் கொண்டனர். சோழர்கள் தங்களுடைய சோழ நாட்டை மீட்டுக்க முடியவில்லை. காரணம் பல்லவர்கள். பல்லவர்கள் சோழ நாட்டை கைப்பற்றினர். இதனால சோழர்கள் ஆந்திரா பகுதிக்கு செல்வதற்கு ஒரு கட்டாய சூழல் அமைந்தது. அதனாலதான் ஆந்திர பகுதிக்கு சோழர்கள் போனார்கள். அப்படி ஆந்திர பகுதிக்கு சென்ற அந்த நம் தமிழ் மன்னர்கள் சோழர்கள், ரேணாட்டு சோழர்கள், பொத்தப்பி சோழர்கள், விளாங்கொண்டா சோழர்கள், நெல்லூர் சோழர்கள், நன்னூர் சோழர், கோனிடேனா சோழர், இப்படி 6 வகையாக சோழர்கள் அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் ஆந்திராவில் அங்கு போய் ஆட்சி செய்தாலும் அவர்கள் தமிழ் மன்னர்களாக தான் வாழ்ந்தார்கள். அவர்கள் எப்போதும் நாங்கள் தெலுங்கு தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லி கொண்டதில்லை. அது உள்ள ஆதாரம்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம். தமிழ்நாட்டில் நம்முடைய தமிழ் மண்ணில் எப்படி ஒரு சோழர்கள் மக்களுக்கு ஆட்சி கொடுத்தார்களோ அதே போல அங்கு ஆந்திராவிலும் தெலுங்கர்களுக்கு நல்ல ஆட்சியை தான் கொடுத்தார்கள். அங்குள்ள தெலுங்கர்கள் அதாவது அங்குள்ள மக்கள் தமிழுக்கும் பிராகிருதத்துக்கும் இடைப்பட்ட ஒரு மொழியை பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மொழிக்கு ஒரு சரியான வரி வடிவம் கிடைக்கல. அப்போதுதான் கிபி 575ஆம் ஆண்டை சேர்ந்த கலமல்லா கல்வெட்டு என்ற ஒரு கல்வெட்டு, இது கடப்பா பகுதியில் கண்டெடுக்கப்பட்டது. இதுதான் முதல் முதலாக தெலுங்கு மொழி கொண்ட கல்வெட்டு. இது கிபி 575ஆம் ஆண்டை சேர்ந்தது. சோழ மகாராஜா தனஞ்சய எரிக்கல் முத்துராஜா என்ற ஒரு சோழ மன்னர், அவருடைய ஆட்சியில் உள்ள அந்த கல்வெட்டு, அவர் வெளியிட்ட கல்வெட்டு. அந்த கல்வெட்டு கலமல்லா கல்வெட்டை வைத்து தான் ஒரு வரி வடிவம் கிடைத்த பிறகு தெலுங்கு மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து வாங்குறாங்க. இப்போ அந்த கலமல்லா கல்வெட்டு அதை வெளியிட்டவர் யாரு? ஒரு சோழ மன்னர். அவருடைய ஆட்சியில தான் அந்த கல்வெட்டு முதல் முதல் தெலுங்குல வெளியிட்டார். அதனால் அதை வைத்து தான் அவங்க தெலுங்கு மொழியை செம்மொழியாக பெற்றனர். அதாவது ஒரு 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது, பழமையான மொழி அப்படின்னு சொல்லி தெலுங்குக்கு ஒரு செம்மொழி அந்தஸ்தை வாங்கினாங்க. ரேணாட்டு சோழர்கள், பொத்தப்பி சோழர்கள் இவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவருடைய எந்த ஒரு இடத்துலையுமே தங்களை தெலுங்கர்கள்னு சொன்னதில்லை. தமிழன், அதாவது அவங்க சொல்றதுக்கு ஒரு முக்கிய காரணம், காவிரி கரையில அணை, அதாவது கல்லணை கட்டிய கரிகால் சோழனுடைய பரம்பரையில வந்தவர்கள் நாங்கள் அப்படிங்கிறதான் அனைத்து இடத்துலையுமே குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்குண்டான கல்வெட்டு தகவல்லாம் இருக்கு. தெலுங்கர்களுக்கு சோழர்கள் மீது ஏன் ஒரு வெறுப்பு அப்படின்னா, சோழர்கள் எந்த இடத்துலையுமே தங்களை தெலுங்கர்கள் என்று சொல்ல மாட்டாங்க. அவங்க காவிரி கரையில கல்லணை கட்டிய கரிகால சோழனுடைய பரம்பரை, நாங்கள் தமிழர்கள் அப்படிங்கிறத அவங்க வந்து எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்காங்க. இதுதான் தெலுங்கர்களுக்கு ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்தியது. அதனால தான் சோழர்களை அவங்க வந்து ஒரு தங்களுடைய ஒரு மன்னராக ஏற்றுக்கொள்ளல. இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, ராஜராஜ சோழரோ இல்லை சோழர்கள் தெலுங்கர்கள் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம், ராஜராஜ சோழருடைய ஒரு முக்கியமான ஒரு பட்டம் இருக்குது. அதாவது அருள்மொழிவர்மன், ராசகேசரிவர்மன், சிவபாத சேகரன் இப்படி இருக்கிற மாதிரி தெலுங்கு குல காலன் அப்படிங்கிற ஒரு பட்டம் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தெலுங்கர்களுக்கு யமன் போன்றவன் அப்படிங்கிற அர்த்தம். அப்ப தெலுங்கர்களுக்கு யமன் போன்றவன் ராஜராஜ சோழரும் சரி, பிற்காலத்துக்கு வந்த பின்னாடி அந்த சோழர்களும் சரி, பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே அவர்கள் தெலுங்கு மொழியில எங்கேயுமே அவங்க வந்து நாங்கள் தெலுங்குகள்னு சொன்னது கிடையாது. தமிழ் மொழியை தான் அவங்க வந்து தமிழை தான் அவங்க முன்னிறுத்தி எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்காங்க. இன்னொரு உதாரணம், நெல்லூர் சோழர்கள் அங்கு ஆட்சி புரிந்த தித்தன் என்ற மன்னன் அங்கு ஆட்சி புரியும் போது ஒரு நாணயம் வெளியிடுறாரு. அந்த நாணயத்தில் தமிழில் தான் பொறிக்கப்படுது. அந்த நாணயத்தில் ஒரு பகுதியில் தமிழில் பொறிக்கப்படுது. அது உங்களுக்கு காமிக்கிறேன். கண்ட கோபாலன் அப்படின்னு பொறிக்கப்படுது. இன்னொரு நாணயத்தில் புசபல அப்படின்னு தமிழ் வார்த்தைகள் தான் பொறிக்கப்படுது.
ஏன் அவங்க நினைத்த தெலுங்கு மொழியை பதிக்கலாம், ஆனால் அவங்க தமிழ் மொழியை தான் நாணயத்தில் வெளியிட்டிருக்காங்க. இதுலேயே தெரிஞ்சுக்கலாம், சோழர்கள் தமிழை விட்டு கொடுக்கவில்லை, நாங்கள் தமிழர்கள் தான் அப்படிங்கிறத அவங்க நிரூபிச்சிருக்காங்க. தெலுங்கர்கள் சோழர்களை மன்னராக ஏற்றுக்கொள்ளல. அப்போ யாரை ஏற்றுக்கொண்டார்கள்? அவர்கள் சாதவாகனர்களை தான் தங்களுடைய அரசனாக, தங்களுடைய முன்னோராக அவர்கள் நிறைய இடத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. அங்குள்ள வரலாற்று ஆய்வாளர்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. சாதவாகனருடைய அவர் வெளியிட்ட நாணயம், அதாவது முதலாம் நூற்றாண்டு இரண்டாம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில் சாதவாகனர்கள் வெளியிட்ட அந்த தமிழ் நாணயம், அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் ஒரு பக்கத்தில் பிராகிருத மொழியில் அவங்க சாதவாகனர்கள் பிராகிருத மொழி தான் பேசுவாங்க. அந்த பிராகிருத மொழி ஒரு பக்கம், பின்னாடி பக்கத்தில் தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்டுள்ளது. அந்த சாதவாகனருடைய அந்த தமிழ் நாணயத்தில் உள்ள செய்தியை படிக்கிறேன். பிராகிருதத்தில் ராயோ வாஷிடி புதச ஷிரி சாத கனிஷ அப்படின்னு பொறிக்கப்பட்டிருக்கு பிராகிருத மொழியில். அதையே தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு பின்னாடி தமிழ் கல்வெட்டு தமிழ் எழுத்தாக என்ன பொறிக்கப்பட்டுள்ளதுன்னா, அரசனகு வாசிட்டி மகனுகு திருசாத கனிகு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது அரசனுடைய வாசிட்டி என்ற மகன் திருசாத கனிகு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இது இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த நாணயம். தெலுங்கு மக்கள் தங்களுடைய அரசனாக முன்னோராக யாரை ஏற்றுக்கொண்டார்கள்? சாதவாகனர்கள். அந்த சாதவாகனருடைய நாணயத்துல பிராகிருத மொழியும் அதன் பின்னால் தமிழி கல்வெட்டும் உள்ளது. ஆனால் அங்குள்ள வரலாற்று ஆய்வாளர்கள், அது தெலுங்கு வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த நாணயத்தை அந்த தமிழ் எழுத்தை அது ஆதி தெலுங்கு, ஆதி தெலுங்கு என்ற மொழி, ஆதி தெலுங்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பல இடத்துல இதுதான் பதிவு செய்கிறாங்க. ஆனால் அது எந்த விதத்தில் ஏற்றுக்க முடியும்? ஆதி தெலுங்கு அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து கலமல்லா கல்வெட்டு 575ஆம் ஆண்டு, கிபி 575ஆம் ஆண்டு 1500 ஆண்டு பழமையான மொழி அப்படின்னு நீங்கள் செம்மொழி அந்தஸ்தை வாங்கினீங்கன்னா, அப்போ கலமல்லா கல்வெட்டுக்கெல்லாம் முன்னாடியான அந்த நாணயம் இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த நாணயம், சாதவாகனர்கள் வெளியிட்ட நாணயம், அந்த தமிழ் எழுத்தை நீங்கள் ஆதி தெலுங்குன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அப்போ கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் பழமையான செம்மொழி அப்படின்னு அந்தஸ்தை வாங்கியிருக்கலாம்ல. ஏன் அதை நீங்கள் நிரூபிக்கல? ஏன்னா அது தமிழ் எழுத்து அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். யாரு? அங்கே தெலுங்கு வரலாற்று ஆய்வாளர்களுக்கே அது தமிழ் எழுத்து, அது தமிழ் எழுத்துங்கிறது நல்லா தெரியும். அதனால அதை நிரூபிக்க முடியாது. பொய்யா பரப்புரை பண்றாங்க இந்த தெலுங்கு வரலாற்று ஆய்வாளர்கள். அவ்வளோதான். அதாவது இதுலேயே நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம், சோழர்கள் தெலுங்கர்கள் இல்லை, ராஜராஜ சோழருடைய முன்னோர்கள் தெலுங்கர்கள் அல்ல. இங்கே களப்பிரர்கள் வருகைக்கு பின்பு சோழர்களுக்கு இங்கே இடம் இல்லை, அதனால் அங்கே போகிற சூழ்நிலை ஆந்திராவில் போய் வாழ்ந்தார்கள். அங்கே ஆந்திரா பகுதிக்கு போனாலும் தெலுங்கு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு தமிழ் அரசனாக வாழ்ந்துள்ளார்கள். அங்கே 1500 ஆண்டுகளுக்கு முன்பு அங்கேயும் ஆட்சி மொழியாக தமிழ் மொழி தான் இருந்தது என்று அங்குள்ள தெலுங்கர்களுக்கே தெரியும். ஆனால் இங்கே உள்ள தமிழ்நாட்டில் வாழும் தெலுங்கர்களுக்கு சிலருக்கு தெரியல. அவங்க தான் வீண் வதந்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய தமிழை அழிக்கிறதுல அவங்களுக்கு என்னதான் ஆர்வம் அப்படி இல்லை. ஆனால் எங்கள் தமிழ் மொழியை என்னைக்கும் யாராலையும் அழிக்க முடியாது. இது உண்மை. இது காலம் பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்குது. அங்கங்கே இங்கே மட்டும் இல்லை, உலக நாடுகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்து கொண்ட பானை ஓடு எல்லாம் கிடைத்து கொண்டே இருக்குது. 5000 ஆண்டுகள் பழமையானது அதிகாரப்பூர்வமாக சொல்லப்பட்டது. 15,000 ஆண்டுகளுக்கு முந்தைய மொழி தமிழ் மொழி அப்படிங்கிறது பூம்புகாருடைய அந்த ஆராய்ச்சியிலையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இன்னும் போக போக நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்குவீங்க, உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி அப்படிங்கிறத அனைவராலும் கிட்டத்தட்ட ஒத்துக்கொண்டு வருகிறார்கள். இன்னும் சில காலங்களில் ஒரு அதிகாரப்பூர்வமாக உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி அப்படிங்கிறது நம்மளே பார்க்கலாம். சரி, சோழர்கள் தெலுங்கர்கள் இல்லை, தமிழர்கள் தான். தமிழர்களாக தான் வாழ்ந்தார்கள், தமிழர்களாக தான் இருந்தார்கள். சரி, இந்த வீடியோ எப்படி இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் கொடுத்துங்க, ஃப்ரெண்டுகள் நிறைய ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.